சங்ககிரியில் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ டீசல் பார்த்தீங்கன்னா டீசல் அடிச்சுக்கிட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பணும். அப்படியே நம்ம சாப்பிடல, சாப்பிட்றதுக்காக பார்த்தீங்கன்னா மஞ்சவாடி கணவாய் கீழே வந்து ஹோட்டல் இருக்குது, அதில் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பக்கத்தில் பயங்கரமான மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி நண்பர்களே, நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில் நம்ம லோடு ஏற்றக்கூடிய பாயிண்டில் என்ன லோடு ஏற்றுறோன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு இலை, அதை வந்து பவுட்ரு ஆக்கி அதை தான் ஏற்றுறோம். அந்த ஏற்றுறதுக்கு இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, குளிக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்தது. அழகாக நீச்சல் பார்த்தீங்கன்னா எனக்கு அரைகுறை தான், உங்களுக்கு எவ்வளோ பர்ஃபெக்டாக தெரியும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் குளிச்சுட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு நாள் லோடு ஆகலை, அதனால் பார்த்தீங்கன்னா அங்கேயே தூங்கியாச்சு. கொசு பார்த்தீங்கன்னா நைட்டு பூரா கொயின்னு கத்திக்கிட்டே டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்துச்சுங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. சரின்னு சொல்லிட்டு காலையில் இப்போ விடிஞ்சிருச்சுங்க. விடிஞ்சு எந்திரிச்சு போர்வையை மடித்து வச்சிட்டோம்னா அப்போ தான் ஒரு நிம்மதி. போர்வையை மடித்து வச்சுட்டு வெயிலில் அப்படியே காஞ்சிக்கிட்டு, ஆனால் தூறல் போட்டுக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வச்சு செய்ய போகுதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.